அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. கடல், ஆறு முதலான நிலைகளிலிருந்து நீர் ஆவியாகி மேலேறி உருவெடுத்து நிற்பதுதான் மேகம். அந்த மேகமே நீராக மழை எனும் வடிவெடுத்து பொழிகிறது. எனவே ஞானத்திலிருந்து உருவெடுத்து ஞானமாக வெளியான குருவே முழு ஞானத்தையும் தீட்சிதர்களுக்கு கொடுத்து தன்னை பரிபூரணமாய் அர்ப்பணம் செய்கிறார்கள். மா கான முஹம்மதுன் அபா அஹதிம் மின் ரிஜாலிக்கும் என்பதன் சரியான கருத்து உங்களின் எவருக்கும் முஹம்மதாகிறவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தகப்பனாகவில்லை என்பதே. ஹக்கு அவர்களை ஹக்கின் வடிவத்தில் வைத்து விளக்குகின்றது. அதனால் அவர்களின் தாற்பயத்தின் நிமித்தம் அவர்கள் எவருக்கும் தகப்பன் முறையில்லை. அவர்கள் ஹக்கேயாகும். அப்படியாயின் ஹக்குக்கு எங்கே பிள்ளை, குட்டிகள், மனைவி, மக்கள் உண்டு? ஹக்கு தந்தையாகவும் தாயாகவும் பிள்ளையாகவும் அனைத்துமாக அது அதல்ல இது அதல்லவென்றெல்லாம் இருக்கும்போது குறிப்பாக ஒன்றை மட்டும் அது செய்துள்ளதாக எப்படி கூற முடியும்? அது குறிப்பிட்ட பொருளாக இருந்தாலல்லவா அதற்கு பெறவும் முடியும், பிறக்கவும் முடியும். சங்கைமிகு ஷேഖநாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி நாயகம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.